வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 டிப்ஸு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சாதம் வந்து நம்ம குக்கரில் வைக்கும்போது அடியில் கொஞ்சம் நேரம் ஆனதும் அப்படியே கெட்டியாக இறுகி பிடிச்சிருக்கும், மேலே கொஞ்சம் உதிரியாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கெட்டியாக ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் எப்போதும் உள்ள உதிரி உதிரியாக எவ்வளோ நேரம் ஆனாலும் உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஐஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு பாருங்கள். சாதம் எவ்வளோ நேரம் ஆனாலும் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு, இப்போ நம்ம குழம்பு வைக்கிறோம். குழம்புல வந்து புளிப்பு உப்பு கொஞ்சம் அதிகமாக போயிட்டுதுன்னா அதுக்கு நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு சாதத்தை உருட்டி அந்த குழம்புல போட்டுட்டிங்கன்னா அந்த புளிப்பையும் எடுத்துரும், அந்த உப்பையும் எடுத்துரும், நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். குழம்பு கரெக்டான சுவையில் இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணி பாரு. இப்போ மூணாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு வறுக்குவோம், வாழைக்காய் வறுக்குவோம். அதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் பைத்த மாவு சேர்த்து வறுத்து பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி களையிற தண்ணியில் ரெண்டாவது தண்ணியில் அந்த தண்ணியில் குழம்பு வச்சு பாருங்கள், சுவை கூடுதலாக இருக்கும். அஞ்சாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி மாவை ஆட்டும் போது ஊற வைக்கும் போதே 2 ஸ்பூன் ஜவ்வரிசியும் 2 ஸ்பூன் சோயாபீன்ஸையும் சேர்த்து ஊற வச்சு ஆட்டி பாருங்கள். இட்லி வெள்ளையாகவும் நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் இருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் VSK சமையலுக்கு. Thank you.